ஹாய் மக்களே, இப்போ நம்ம இந்த கூண்டுக்குள்ளே நிறைய கொடுவா மீன்கள் இருக்குங்க.
நீ ஃபர்ஸ்டே ஸ்லோ பண்ணிரு விளங்குறதுக்கு. ஏ பாத்தே ஒண்ணு இல்ல ஒண்ணு இல்ல.
கொடுவா மீன்கள் அப்படின்னா வளர்க்குறாங்க. அதுக்கு வந்து இறை போட தாங்க வந்திருக்கோம். இப்போ இந்த இறை இந்த இதெல்லாம் இருக்குது. நான் உங்களுக்கு வந்து காட்டுறேன் பாருங்க, எவ்வளோ மீன்கள் உள்ளக்குள்ள இருக்குன்னு. அந்த மீன்கள் தான் இப்போ இறை போட போகிறாங்க.
ஏய் நிகாலி தேடுறா.
மீன் வந்து ஒரு மீன் டெத்தாக இருக்கு. பாருங்க, எவ்வளோ மீன்கள் அழகாக ஓடிக்கிட்டு இருக்கு. அந்த டெத்தை ஒரு ஆள் எடுக்கிறாங்க.
அடி விழுதுவல.
மக்களை என்ன இறை போடுறாங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா, அந்த மத்தி மீன்கள் இருக்குல்ல, அதாவது சின்ன சின்ன மத்தி மீன்களை கட் பண்ணி கட் பண்ணி இந்த கொடுவா மீனுக்கு இறையா போடுறாங்க. ஸோ நீங்கள் இறைய வந்து அந்த மீன்கள் எடுக்கிறத நீங்கள் பார்த்துருப்பீங்க. இந்த ஒரு வீடியோ எப்படி இருந்துச்சு அப்படிங்கிறத வந்து நீங்கள் மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லிட்டு நம்மளோட சேனலையும் நம்மளோட இன்ஸ்டாகிராம் பேஜையும்.